மத்தேயு பதினேழாம் அதிகாரம் பதினெட்டுல இருந்து இருபது வசனங்கள். இயேசு பிசாசை அதட்டினார், உடனே அது அவனை விட்டு புறப்பட்டது. அந்நேரமே அந்த இளைஞன் சொஸ்தமாவான். அப்பொழுது சீஷர்கள் இயேசுவினிடத்தில் தனித்து வந்து அதை துரத்திவிட எங்களால் ஏன் கூடாமல் போயிற்று என்று கேட்டார்கள். அதற்கு இயேசு, உங்கள் அவிசுவாசத்தினாலேதான். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்வது என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிசாசை இயேசு துரத்திட்டாரு. முதல்ல பிசாசு துரத்த முயன்ற சீடர்கள் இந்த மூணு பேரை தவிர ஒன்பது பேர், ஒன்பது பேரும் சேர்ந்து துரத்தி பார்த்துருக்கிறாங்க. பிசாசு ஓடலை. இயேசு வந்து துரத்திட்டாரு. தனியா வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே ஏன் எங்களால் துரத்த முடியல? ஆண்டவர் சொல்றாரு, உங்களுடைய விசுவாசம் போதாது, உங்கள் அவிசுவாசத்தினாலே தான். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் இந்த மலையை பார்த்து அப்புறம் போ அப்படின்னு சொன்னா போயிடும் அப்படின்னு சொன்னார் ஆண்டவர். அதாவது விசுவாசத்தை பேசணும், அதனுடைய ஒரு கருப்பொருள் அதான். உள்ளுக்குள்ள இது எண்ணமா இருக்கும்போது அது ஒரு விதை தான். விதை விசுவாசன்றது உள்ளத்துல இருக்கும்போது ஒரு விதை, எண்ணமாக இருக்கும்போது ஒரு விதை தான். அது விதைக்கப்பட வேண்டுமானால், வளர வேண்டுமானால் பேசணும் விசுவாசத்தை. நம்ம என்ன விசுவாசிக்கிறோமோ வாயை திறந்து பேசணும். வேற யாரும் கேட்காம நமக்கு மட்டுமே கூட பாத்ரூம்ல பேசிக்கலாம், படுக்கறையில பேசிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வாகனத்துல போகும்போது நமக்கு நாமே பேசிக்கிட்டு போகலாம் நம்ம விசுவாசத்தை. அல்லது நம்மளோட கூட விசுவாசத்தை, நம் விசுவாசத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்களோடு பேசலாம். பேசுனா விதையா எண்ணமா இருக்கிற விசுவாசம் பேசுனா வளரும், வளர்ந்து அது கனி கொடுக்கும். அதுதான் இந்த பேசுவதற்கு, விசுவாசத்தை பேசுவதற்கு இன்னொரு மே இன்னொரு வாய்ப்பு ஜெபம். அதனாலதான் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலுமே அன்றி, உபவாசன்றது மூலமொழியில இல்லை, தமிழ்ல சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஜெபத்தினாலே அன்றி வேறு விதத்தினாலும் பிசாசு புறப்பட்டு போகாது. ஜெபம் என்பது நம்ம கவலைகளை கொட்டுறது, அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்முடைய விசுவாசத்தை பேசுறது ஆண்டவர்கிட்ட சொல்லணும். நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, உமால முடியும் ஆண்டவரே, விசுவாசிக்கிற ஆண்டவரே சொல்லணும்.
ஆண்டவர்கிட்ட சொல்லணும். நம்முடைய விசுவாசத்தை ஆண்டவர்கிட்ட பேசுறதும் ஜெபத்தினுடைய ஒரு பகுதி. இது ஒரு பக்கம் இருக்கு. விசுவாசத்தினாலே பேசுவது ஒரு பக்கம் இருக்கு. விசுவாசம் இல்லாமல் பேசுகிறதையும் நம் Bible ல பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினைந்திலிருந்து பார்க்கும் பொழுது, அங்கே ஒரு கூட்டம் மலையை பார்த்து நீ எங்க மேல வந்து விழுந்துரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். பூமியின் ராஜாக்களும் பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் பலவான்களும் அடிமைகள் யாவரும் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களின் குகைகளிலும் கண்மலைகளிலும் ஒளித்து கொண்டு பர்வதங்களையும் கண்மலைகளையும் நோக்கி, நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். அவருடைய கோப ஆக்கினையின் மகா நாள் வந்தது, யார் நிலைநிற்க கூடும் என்றார்கள். இது நடக்க போகிற ஒரு விஷயம் தீர்க்க தரிசனமா சொல்லப்பட்டிருக்கு. எல்லாம் போய் ஒளிஞ்சுக்கிடுவாங்களாம் ராஜாக்கள், பெரியோர்கள், ஐஸ்வர்யவான்கள், பணக்காரன், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், இராணுவ தலைவர்கள், பெரிய பலசாலிகள், தொழிலாளிகள் எல்லாருமே, பொதுமக்கள் எல்லாரும் போய் குகைகள்ல மலைகள்ல போய் ஒளிந்து கொள்வார்களாம். ஒளிந்து கொண்டு மலைகளை பார்த்து, குன்றுகளை பார்த்து, எங்கள் மேல் விழுந்து தேவனுடைய கோபத்துக்கு, கிறிஸ்துவனுடைய கோபத்துக்கு எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்வார்களாம். அப்படி ஒரு கட்டம் வரும். ஆறாவது முத்திரையை உடைக்கும் போது அது வரும். பன்னெண்டாம் வசனத்திலிருந்து நீங்கள் வாசிக்க வேண்டும். பூமி அதிரும், சூரியன் கருத்து போகும், விண்வெளி கற்கள் விழும், மலைகள் தீவுகள் எல்லாம் இடம் மாறும், இடம் நகரும். அப்படி ஒரு சூழ்நிலை வரும். நல்லா யோசிச்சு பாருங்க. பூமி அதிர்ச்சி, சூரியன் அப்படியே இருள் அடைந்து விடுகிறது, விண்வெளி கற்கள் விழுது பூமியின் மேல, தீவுகளெல்லாம் நகர்கிறது, மலைகளெல்லாம் நகர்கிறது. எப்படி இருக்கும் பாருங்க. அப்ப எல்லாரும் போய் குகைகள்ல போய் மலைகள்ல போய் ஒளிந்து கொள்வார்கள். அவர்கள் போய் மலையை பார்த்து சொல்லுவாங்க, நாங்க வந்து அந்த மேல இருந்து அந்த விண்வெளி கல் விழுந்து சாகிறத விட அல்லது பூமி அதிர்ச்சியில சாகிறத விட மலை எங்க மேல விழுந்து நாங்க சாகிறோம், எங்க மேல மலை விழட்டும், மலைகளே குன்றுகளே எங்கள் மேல் விழுந்து எங்களை மறைத்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய கோபத்தை நாங்க சந்திக்க முடியாது, தேவனுடைய கோபத்தை நாங்க சந்திக்க முடியாது. இப்பவும் நீங்க பாத்தீங்கன்னா செப்டம்பர் பதினொன்னு அந்த காலகட்டத்தில் அமெரிக்காவில் இரட்டை கோபுரங்கள் தாக்கப்பட்ட போது முதல்ல அமெரிக்க ஜனாதிபதியை கொண்டு போய் அணுகுண்டு தாக்க முடியாத ஒரு பாதுகாப்பு அறையில கொண்டு வச்சுட்டாங்க. ஏதோ அணுகுண்டு யுத்தம் தான் நடக்குதோ, ஏதோ ஒரு நாடு அமெரிக்காவை தாக்குகிறதோ என்று சந்தேகப்பட்டு முதல்ல அமெரிக்க ஜனாதிபதியை கொண்டு போய் அணுகுண்டு தாக்க முடியாத ஒரு பதுங்கு அறை, ஒரு பாதுகாப்பு அறை ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது, அதில் கொண்டு போய் அவரை வச்சுட்டாங்க. அப்புறம் சில மணி நேரம் கழிச்சுதான் அது அணு ஆயுத தாக்குதல் அல்ல, பெரிய தாக்குதல் இல்லை, தீவிரவாத தாக்குதல்னு அறிந்து அவர் வெளியே வந்தார். நீங்க இஸ்ரேல் நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடுகள்லையும் படுக்கறை இருக்கிற மாதிரி, குளியல் அறை இருக்கிற மாதிரி ஒரு பதுங்கு அறை இருக்கும். ஒரு அண்டர் கிரவுண்டில் முழுசும் கான்கிரீட்டால் ஆன, ஒருவேளை குண்டு வந்து வீட்டின் மேலே விழுந்தாலும் அவங்க உள்ள போய் இருந்தா பா தப்பித்து கொள்ளலாம். அண்டர் கிரவுண்ட்ல கான்கிரீட்ல ஒரு அறை கட்டியிருப்பாங்க, அதுல பாக்கெட் உணவுகள்லாம் வச்சிருப்பாங்க. ஒரு வாரத்துக்கு சமாளிக்கக்கூடிய உலர்ந்து போன பாக்கெட் உணவுகளெல்லாம் வச்சிருப்பாங்க. ஒருவேளை யுத்தம் நடக்குது, குண்டு வீசப்படுதுன்னா உள்ள போய் அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற கான்கிரீட் அறையில, பதுங்கு அறையில இருந்து ஒரு வாரம் காலத்தை ஓட்டிடலாம். இஸ்ரேல் நாட்டில் இருக்கிற பெரும்பாலான வீடுகளில் இந்த இந்த பதுங்கு குழி அறை இருக்கும். இப்போ வந்து இன்னும் எவ்வளவோ ராஜாக்கள்னா அவங்களுக்கு எவ்வளோ பாதுகாப்பான ஏற்பாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் போதாது. அதெல்லாம் விட்டுட்டு இவங்க குகையில வந்து ஒளிந்து கொள்வார்கள். குகையில வந்து ஒளிஞ்சுக்கிட்டு அப்படியும் தேவனுடைய கோபத்தை சந்திக்கிறதுக்கு, தேவன் கோபமா இருக்கிறாருன்னு நினைக்கிற அளவுக்கு அவ்வளவு அவ்வளவு பெரிய பூமி அதிர்ச்சி, விண்கற்கள் வந்து விழுவது, சூரியனை கருத்து போவது, மலைகள் நகர்வது, தீவுகள் நகர்வது, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. தேவன் கோபம் கொண்டு விட்டாரோ?
தூத்துக்குடியில ஒரு நாள் வெள்ளத்துல நான் சிக்கி கொண்ட போது அதைத்தான் உணர்ந்தேன். நோவாவினுடைய வெள்ளத்தை தான் உணர்ந்தேன். இன்னும் ஒரு நாள் மழை பெஞ்சிருந்தா தூத்துக்குடி நகரம் அழிந்திருக்கும். இன்னும் ஒரு நாள் மழை பெய்யும்னு எஸ்எம்எஸ் அமிச்சாங்க, ஆனா பெய்யலை. அந்த இரவு நான் தூத்துக்குடி பட்டணத்துல தங்கியிருந்தேன். அன்று இரவு மழை பெய்திருந்தால் அழிந்திருக்கும் இந்த பட்டணமே. ஒரு ரெண்டு நாள் மழைக்கே அந்த பட்டணம் அழிவினுடைய விளிம்புக்கு சென்றது. இவ்வளவு இயற்கை சீற்றங்கள் இருந்தால் யோசித்து பாருங்கள், எல்லாரும் தேவனுடைய கோபத்தை உணர்வார்கள். பயத்துல சொல்லுவார்கள், ஆண்டவருடைய கோபம் மலை மேல விழுறதை விட மோசமானது. அதுதான் அவர்கள் கண்டுகொள்வார்கள். ஆகவே தேவனுடைய கோபம் பயங்கரமானது. அந்த கோபத்துக்கு தப்புவோம், விசுவாசத்தை பற்றி கொள்வோம். ஆமென்.